வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் ஈஸ்வரி. சித்தாமிர்தம் சித்த மற்றும் வர்ம மருத்துவமனை ஆவடியில் வச்சுருக்கோம். ஒவ்வொரு பருவ காலத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்மளோட உணவு முறையும் வாழ்வியலும் இருக்கணும். இப்போது இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, அப்போ தான் இந்த வெயிலோட தாக்கத்துலேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். நீர்மோர், கூழ் வகைகள், அதுக்கப்புறம் பழைய சாதம், இது மாதிரி நீராகாரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது மாதிரி உணவுகளை அதிகமாக நம்ம எடுக்கணும். முக்கியமாக வந்துட்டு சப்ஜா விதைகளை தண்ணியில் ஊற போட்டு காலையிலேருந்து ஒரு மத்தியானம் நேரம் வரைக்கும் சப்ஜா விதையை ஊற போட்டு அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம கன்சியூம் பண்ணிகிட்டே இருக்க இருக்க டீஹைட்ரேஷன்லேருந்து நம்ம ஈஸியாக தப்பிச்சிடலாம். ஏன்னா எப்படியும் வெயில் இருக்க தான் போகிறது, இன்னும் வர வர இன்னும் அதிகமாக தான் ஆகும். அப்போ அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்மளோட டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம்ம எப்படி வச்சுக்கணும், இன்னொன்று உஷ்ணமாக்காமல் வச்சுக்கணும் நம்ம உடம்ப. அப்போ அடிக்கடி அசைவம் சாப்பிட்றத தவிர்க்கணும். எண்ணெயில் பொரித்த உணவுகள், முக்கியமாக தோசை, பூரி இந்த ஐட்டம்லாம் தவிர்க்கணும். தோசைக்கல்லில் எவ்வளோ நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னாலும் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கிற வேண்டியது தான். அதில் இருக்கக்கூடிய வறட்சி தன்மையை நம்மளால் மீட்டெடுக்கவே முடியாது. அதே தான் நான் அந்த மாதிரி உணவுகள் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் அந்த பாதிப்பு தான் வரப்போகுது. ஸோ அதனால தான் தோசை மாதிரி உணவுகள், இந்த தவால பண்ணுற உணவுகள்லாம் இப்போ வெயில் காலத்துக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கணும். எல்லா காலத்துக்கும் ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஒரு பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளோட உணவு முறை வந்துட்டு வேறுபட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நுங்கு, பதநீர், இளநீர் இதெல்லாம் அதிகமாக நம்ம எடுத்துக்க வேண்டிய காலங்கள். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் குளியல். இதுதான் சித்த மருத்துவத்தோட சித்த மருத்துவம் நிறைய உணவுகள் பற்றி ஒவ்வொரு பருவ காலத்துக்கும் சொல்லுவாங்க. அதே மாதிரி எண்ணெய் குளியல் எல்லா காலத்துக்குமே சிறந்தது. அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய்கள், அந்தந்த தேகிக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய்கள், இது மாதிரி நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் எண்ணெய் வச்சு குளிக்கும்போது உஷ்ணத்தோட தாக்கம் வந்துட்டு நமக்கு ரொம்பவே குறைஞ்சிரும். அருகில் இருக்கும் சித்த மருத்துவரை அணுகி உங்களுக்கான உங்கள் தேகிக்கான எண்ணெய் எது அப்படின்னு கேட்டு அவங்க கிட்டேருந்து வாங்கி நீங்கள் வந்துட்டு எண்ணெய் குளியல் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வெயிலில் அலையிறது, காரமான உணவுகள் இதெல்லாத்தையும் இப்போதைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. நன்றி.